ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் கோவிட் தொற்று தொடர்பான விளக்கங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இணை பேராசிரியர் டாக்டர் சுகந்தி செல்வராஜன் நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் டாக்டர்.
தற்போது காணப்படும் கோவிட் தொற்றின் வகை குறித்தும் அதன் தன்மை குறித்தும் விளக்கமா சொல்லுங்க டாக்டர்.
இப்போ காணப்படுற கோவிட் தொற்றின் வகை நம்ம எப்படி இந்த 20ல ஆரம்பிச்சு அந்த வைரஸ் என்ன கண்டுபிடிச்சோமோ SARS-CoV-2ன்னு சொல்லுவோம். அதாவது severe acute respiratory syndrome COVID-2, இதான் மேஜர் வைரஸ். இதுல இருந்தா நம்ம ஆரம்பிச்சோம். தற்போது வந்து நம்மள்ட்ட சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கிற வைரஸ் வந்து ஒமிக்ரான்ற வைரஸ். இந்த ஒமிக்ரான் வந்துட்டு நமக்கு நவம்பர் 2021ல இருந்தே வந்து இந்த ஒமிக்ரான் தான் இருக்கு எல்லா பக்கமும். இதுல இருந்து பார்த்தோம்னா இந்த ஒமிக்ரான்ல இருந்து சின்ன சின்ன சப் வேரியன்ட்ஸ் சொல்லுவோம். அதுல இருந்து திரிபு உருமாறுறது, அது வந்து உருமாறி உருமாறி சின்ன சின்ன வேரியன்ட்ஸா வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி உருமாற்றம் பெற்ற வைரஸ் வந்து கரண்ட்லி ஒமிக்ரான்ல இருந்து வந்தது வந்து JN1 அப்படின்னு சொல்ற ஒரு சப் வேரியன்ட். இந்த வேரியன்டோட இன்னொரு பேர் வந்து பைரோலா. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் 23ல வந்து லக்சம்பர்க்ல வந்து ரிப்போர்ட் ஆகி இருக்கு. இந்தியால வந்து நம்ம நவம்பர் டு டிசம்பர் 2023ல இருந்து இந்த JN1 variant வந்து ஒமிக்ரானோட ஒரு வேரியன்ட் தான் வந்து இந்தியாலையும் வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அதுல இருக்கிற இன்னொரு சப் வேரியன்ட் வந்து JN1ஓடது LF7 and NB181 அப்படின்றதும் இப்ப வந்து ரிப்போர்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா இதனால வந்து பெரிய நோயோட தன்மையில வந்து பெருசா மாறுதல் இல்ல, பட் வீரியம் வந்து மிக மிக குறைவு. முன்னாடி ஏற்படுத்தின தாக்கம் இல்லாம இதோட வீரியம் வந்து ரொம்ப குறைச்சலாதான் இருக்கு. அதனால மைல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், மைல்டு சிம்டம்ஸ் வந்தாலும் அதோட வந்து போயிடும். மேஜரா வந்து ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கோ இல்ல ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கோ வந்து இதோட வீரியத்தன்மை வந்து இல்ல.
வீரியம் குறைவா இருக்கும்னு ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்க. 2019 இறுதி வாக்குல உருவான இந்த கோவிட் தொற்று வந்து 5 வருடம் ஆயிடுச்சு. இது மேலும் வந்து பல வடிவங்களை பெற்று உருமாறிக்கிட்டே இருக்கு. இது மேலும் மாற்றம் பெறுமா, வீரியம் பெறுமா?
இப்ப நம்ம சொன்ன மாதிரி SARS-CoV-2ல இருந்து ஓமிக்ரான், அதுக்கப்புறம் வந்து JN1, அதுல இருந்து சப் வேரியன்ட்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. இதுல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வீரியத்தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலா வந்து இந்த 5 இயர்ஸ்ல நமக்கு தெரிஞ்சது வந்து இப்ப ஒரு பெரிய அலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தின அலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா 20லயும் 21ல வந்த பெரிய அலைகள் தான். அதுக்கப்புறம் வந்து நமக்கே தெரியாது ஒவ்வொரு வருஷமும் இதோட தாக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. பட் நம்ம நோட்டீஸ்க்கே வராத மாதிரி ரொம்ப சின்ன சின்ன சிம்டம்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. சோ அதனால அதோட பாதிப்பு வந்து அதோட வீரியத்தன்மை குறைஞ்சிட்டே வருது. இன்னொன்னு வந்து இந்த வைரஸோட தன்மை என்ன அப்படின்னா, ஜென்ரலாவே இந்த புதிய வைரஸ் வந்து நமக்குள்ள வந்தா கூட ஜென்ரலா வந்தோன்னே அதே இடத்துல இருந்துட்டே தான் இருக்கும். திருப்பி நம்ம வந்து கம்ப்ளீட்டா அதை வந்து குணப்படுத்திட்டோம் அது போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நம்மளோட இருந்துட்டு தான் இருக்கும். பட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதோட வீரியத்தன்மை வந்து அந்த அளவுக்கு இல்லாம குறைஞ்சிட்டே தான் இருக்கு. இப்ப வரைக்கும் அது குறைச்சலாதான் இருக்கு. பட் நாளைக்கு என்னன்றது தெரியாது. பட் சர்வைலன்ஸ் வந்து போயிட்டே தான் இருக்கு.
ஓகே டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி தற்போதைய கோவிட் தொற்று அந்த JN.1 போன்ற தொற்று அறிகுறிகள் வந்து எந்த மாதிரியான அறிகுறிகள்ல நம்ம நாட்டுல காணும்?
பொதுவா வந்து இந்த வைரஸ் வந்து காற்றின் மூலமாகவும் அண்ட் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் மூலமா, நம்ம மூக்கு வழியா போறது, இல்ல நம்மளோட செக்ரீஷன்ஸ் வாய் வழியா போறது, இன்னொன்னு மெயினா வந்து கண்ணுல இருக்கிற செக்ரீஷன்ஸ் மூலமா அந்த வைரஸ் போறது தான். மெயினா வந்து நமக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ராக் உள்ளார போறதுதான். எந்த வைரஸ் இந்த மாதிரி ஒரு இது ரிலேட்டடான even including the flu virus அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து சிம்டம்ஸ் வந்து ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் தான் இருக்கும். சுவாச பாதை தொடர்புடைய சிம்டம்ஸ் தான் பொதுவா இருக்கும். என்ன இருக்கும் அப்படின்னா காஃப் இருக்கும், தொண்டை வலிக்கும், ஃபீவர் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கரகரப்பு தன்மை இருக்கும், இருமல் இருக்கும், உடம்பு வலி இருக்கும், ஜாயிண்ட் பெயின்ஸ் வரலாம், அப்புறம் வந்து கண்ணெல்லாம் எரிச்சலா இருக்கும், டயரியாவா வரலாம், ஸ்டமக் பெயினா வரலாம், சில சமயம் நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தூக்கம் இல்லாம இருக்கிறது, ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறது, ஆன்சியஸா இருக்கிறது, அந்த மாதிரி சில டைம்ல வந்து வரும். பட் எல்லா சிம்டமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சிம்டம்ஸ் வந்து ப்ரீடாமினேட்டிங்கா இருக்கும். கரண்டா நம்ம சொல்ல போனா கரகரப்பு தன்மை, ஹார்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறதா தான் சொல்றாங்க. அதுவும் sore throat followed by fever, இதுதான் வந்து மேஜரா இருக்கிற சிம்டம்ஸ் இப்போ நிலவிட்டு இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரியான இந்த அறிகுறிகள் மாற்றங்கள் தெரிந்தவுடன் நம்ம எவ்வளவு கால இடைவெளியில மருத்துவர் அணுகணும்?
இது வந்து கோவிட் வைரஸா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வேற வைரஸா இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அதனால வந்து உடனே வந்து ரஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அந்த டைம்ல சளி இருக்கு, இருமல் இருக்கு, ஃபீவர் இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து ஓரளவுக்கு ஒரு தனியா ஒரு ரூம் இருக்கு அப்படின்னா நம்மளே வந்து ஐசோலேட் பண்ணிக்கலாம். ஒரு பல்ஸ் ஆக்சிமீட்டர் அதை வச்சு பார்த்துட்டு ரூம் டெம்பரேச்சர்ல அது வந்து 90 கீழே போகல, நார்மலா இருக்கு, மிச்சப்படி ஓகே என்னால சாப்பிட முடியுது, அதெல்லாம் ஒன்னும் இல்ல அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே நம்மளை வந்து ஃபீவரை மானிட்டர் பண்ணிட்டு அது மருத்துவரோட ஆலோசனையின் பேர்ல மாத்திரை எடுத்துட்டு ஹைட்ரேஷன், நல்லபடியா தண்ணி, எலக்ட்ரோலைட் நீராகாரம், அந்த மாதிரி ஃபுட்டு அந்த மாதிரி பார்த்துட்டு வீட்லயே கூட இருக்கலாம். சப்போஸ் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, இல்ல மூச்சு விடுறதுல கஷ்டமா இருக்கு, இல்ல எனக்கு ஃபாஸ்ட் பிரீதிங் இருக்கு, இல்ல வேற ஏதாவது தொந்தரவுகள் இருக்குன்னா மட்டும் டாக்டர்கிட்ட போனா போதும்.
இப்போ காணப்படுற இந்த கோவிட் தொற்று குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை அப்படின்னு அரசாங்கம் சொல்லி இருக்கிற நிலையில உங்க ஆலோசனை என்ன டாக்டர்?
கண்டிப்பா அரசாங்கம் சொல்ற மாதிரி பொதுமக்கள் யாருமே அச்சம் கொள்ள தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இது வீரியம் குறைந்த வைரஸ் வேரியன்ட் தான் வந்து வந்துட்டு இருக்கு. அதாவது ஒருத்தர்ட்ட இருந்து ஒருத்தருக்கு பரவற தன்மை ஜாஸ்தியா இருக்கு, ஆனா அதோட வீரியம் வந்து கம்மியா இருக்கு. பரவனா கூட வீரியம் வந்து கம்மியா தான் இருக்கு. அதனால கண்டிப்பாக பதட்டம் கொள்ள தேவையில்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் அந்த டைம்ல வந்து நம்ம வேக்சின்ஸ் எடுத்திருக்காங்க. அதாவது எலிஜிபிள் அடல்ட்ஸ் எல்லாருமே வந்து 95% வந்து கவர்ட் பை வேக்சின்ஸ். அதனால அதோட ஆன்டிபாடிஸ் வந்து இன்னுமே வந்து சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா ஃபீல்டுல போய் சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல வந்து பார்த்தோம்னா 97% ஆன ஆளுகளுக்கு வந்து இன்னும் வந்து ஆன்டிபாடிஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கு. அதனால வந்து மெஜாரிட்டி வந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலுமே வந்து நமக்கு அதுக்கான எதிர்ப்பு சக்தியோட நம்ம இருக்கோம். கண்டிப்பா வந்து இது வந்து நம்ம பெரிய விதத்துல நம்மள பாதிக்காது.
இணை நோய் உள்ளவங்க எந்த மாதிரி முன்னெச்சரிக்கையா இருக்கணும்? மேலும் இந்த முதியோர்கள், குழந்தைகள் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்தும் சொல்லுங்க.
இணை நோய் உள்ளவங்க அப்படின்னா நம்ம வந்து கோமார்பிட் கண்டிஷன்ஸ் சொல்லுவோம். இது வந்து NCD, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது தொற்றா நோய்கள். இது வந்து diabetes mellitus, hypertension, cancers, அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வேற இது தவிர மூச்சு குழாயில ஆல்ரெடி வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், ஆஸ்மாட்டிக்கா இருப்பாங்க, அவங்களுக்கு ஆஸ்மா பிரச்சனை இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது வால்வுலார் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லைன்னா நாள்பட்ட சிறுநீரக பாதிப்புல இருப்பாங்க, இல்ல நர்வஸ் ஏதாவது பார்க்கின்சோனிசம் அந்த மாதிரி டிசீசஸ் ஏதாவது இருக்கலாம். இதை தவிர எந்த நோய் இருந்தாலும், நாட்பட்ட நோய்கள் இருந்தாலும், இல்ல வேற ஏதாவது இப்போ டியூபர்குலோசிஸ்க்கு ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து இணை நோய் உள்ளவங்க. இதனால வந்து இவங்களுக்கு வந்து என்ன கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னா, இவங்க வந்து ஒண்ணு, இவங்களுக்கு வந்து சப்போஸ் மைல்டு இன்ஃபெக்ஷன் வந்தா கூட அவங்களுக்கு கொஞ்சம் நார்மலா இருக்கிறவங்களை விட சிம்டம்ஸோ அறிகுறிகளோ இல்ல நோயோட தன்மையோ ஜாஸ்தியா இருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்களும் வந்து எப்படி அவங்களை தற்காத்துக்கலாம் அப்படின்னா, இவங்களோட நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருக்கணும். இப்போ வந்து அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் வந்து எப்பவுமே அவங்க வந்து ஒரு control blood sugar level maintain பண்ணிக்கலாம், பிபியை வந்து கரெக்டா கண்ட்ரோலா வச்சுக்கலாம். சோ அவங்களுக்கு என்ன நோய் இருக்கோ அந்த நோயை வந்து கரெக்டான பிரிஸ்கிரிப்ஷன் ஃபாலோ பண்ணி டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதை வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாலே அவங்களுக்கு வந்து அந்த வீரியம் தன்மை வந்து கம்மியா இருக்கும். அது வந்து ஒண்ணு. செகண்ட் திங் வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி அன்கண்ட்ரோல்டா இருக்கு, ஏன்னா டக்குன்னு நேத்து சுகர் ஜாஸ்தியா இருந்துச்சு இன்னைக்கு கம்மி பண்ண முடியாது. இது வந்து ஒரு ஸ்டாட்டிக்கா வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே மாதிரி நம்ம அப்பயே சொன்ன மாதிரி மாஸ்க் போட்டுக்கிறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணலாம். Because நம்மளோட ஹெல்த் தான் நம்மளோட ப்ரையாரிட்டின்ற போது அந்த டிராவல் வந்து எடுத்துக்கலாமா வேணாமான்றத அவங்க டிசைட் பண்ணணும். ஒரு கேதரிங்க்கு போலாமா வேணாமான்றத அவங்க டிசைட் பண்ணணும். அதே மாதிரி அவங்க ஃபுட் எடுத்துக்கிறது, மாஸ்க் போடுறது கோவிட் வைரஸ்க்கான தடுப்பு முறை மட்டும் கிடையாது, மற்ற வைரஸ் மற்ற பாக்டீரியாக்கான தடுப்பு முறையும் கூட இருக்கும். இது வந்து இணை நோய் உள்ளவர்களுக்கும் சரி, நார்மல் அடல்ட்ஸுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து இதையெல்லாம் நம்ம கத்து கொடுக்கணும். அதே மாதிரி காஃப் பண்ணும்போது சில வழிமுறைகள் விதிமுறைகள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மள்ட்ட இருந்து யாருக்கும் பரவாமையும் இருக்கும்.
தற்போதைய இந்த JN.1 வகை கோவிட் தொற்று குறித்து உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்றாங்க?
உலக சுகாதார நிறுவனம் WHO வந்து இந்த சர்க்குலேட்டிங் வைரஸை வந்து பாத்துட்டு தான் இருக்காங்க. அதாவது அந்த சர்வைலன்ஸ் வந்து நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்கு. எல்லா கண்ட்ரீஸ்லயுமே வந்து நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க, அங்க இருந்து சாம்பிள் போகும். நம்ம இங்க ரேண்டமா எடுக்கிற சாம்பிளையுமே வந்து நம்ம என்ன வேரியன்ட்னு பார்ப்போம். சோ அவங்களுக்குன்னு ஒரு மேப்பிங் இருக்கு, ஒரு ட்ராக்கிங் இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இங்க ஒரு கேசஸ் வந்து இங்க சர்ஜ் ஆகுது அப்படின்னா they will give you the guidelines, எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி பரவலை தடுக்கலாம் அப்படின்ற ஒரு கைட்லைன்ஸ் வந்து WHO வந்து கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற கைட்லைனை வந்து நம்ம கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்ப நம்ம WHO கொடுக்குற கைட்லைனையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அது இல்லாம நமக்கு ஏற்ற மாதிரி தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரியோ நம்மளோட கண்ட்ரியோட அமைப்புக்கு தகுந்த மாதிரியோ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் என்ன கைட்லைன்ஸ் தராங்களோ அதையும் வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து வர்ற பேஷண்ட்ஸ்க்கு ILIன்னு சொல்லுவோம், சாரின்னு சொல்லுவோம், அதாவது இன்ஃபுளுன்சா லைக் இல்னஸ் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கேசஸ்ல வந்து ரேண்டமா சாம்பிள் எடுத்து அதை வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால வந்து கண்டிப்பா பயம் கொள்ள தேவையில்லை. எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து தயார் நிலையில இருக்கு.
2019 கோவிட் தொற்றுக்கு அப்புறம் நம்ம வந்து அதற்கான தடுப்பூசி எல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம நாட்டுல உள்ள பெரும்பாலானோர் தடுப்பூசியை செலுத்திக் கொண்ட நிலையில இப்போ 3 வருட கால இடைவெளி ஏற்பட்டிருக்கு இல்லையா? அந்த தற்போது இந்த தடுப்பூசியை செலுத்திக் கொள்ள வேணுமா? இதற்கான குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கா? மீண்டும் நம்ம தடுப்பூசி போட்டுக்கணும்.
மறுபடியும் வேக்சின் போடணும்னு அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் பிரிகாஷன் வேக்சின்னு சொல்லுவோம். அதாவது அட் ரிஸ்க் பேஷண்ட், அதாவது நம்ம சொன்னோம்ல இணை நோய் உள்ளவங்க, அந்த மாதிரி இல்ல 60 வயசுக்கு மேல 80 வயசுக்கு மேல இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வேக்சின் மட்டும் கிடையாது. இயர்லி ஒன்ஸ் வந்து அவங்க ஃப்ளூ வேக்சின் எடுத்துப்பாங்க, நியூமோகாக்கல் வேக்சின்ஸ் எடுத்துப்பாங்க. ஏஜ்டு பீப்புளுக்கு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த வேக்சின்ஸ் எடுத்துட்டாலே அவங்களுக்கு போதும், பயந்துக்க தேவையில்லை. மறுபடியும் வேக்சின் வந்து கண்டிப்பா போட்டே ஆகணும்ன்ற நிலைமையில நம்ம இல்ல. போட்ட பழைய வேக்சினோட ஆற்றலே வந்து இப்பத்துக்கும் அது உண்டாக்கின எதிர்ப்பு சக்தியும் நம்மள்ட்ட ஆல்ரெடி இப்ப சின்ன சின்ன அலைகள் வந்து உண்டாக்கின எதிர்ப்பு சக்தியுமே, அதாவது ஹைபிரிட் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம், இதுவே நம்மளை வந்து தற்காத்துக்க போதுமானதாக இருக்கும்.
இந்த மாதிரி நோய் தொற்று காலங்கள்ல அல்லது பருவமழை காலங்கள்ல சுகாதாரத்துறை எடுக்கும் நடவடிக்கைகள் என்னென்ன, பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து சொல்லுங்க.
இது வந்து எபிடமிக் ப்ரிப்பேர்ட்னஸ் சொல்லுவோம் தொற்று காலங்கள்ல. இது வந்து ஒண்ணு வந்து சம்மர் டைம்ல வரலாம், இல்லைன்னா வந்து நமக்கு மழை முடிஞ்சிட்டு வரலாம், போஸ்ட் ஃபிளட் போஸ்ட் ரெயின் அந்த மாதிரி வரலாம். அப்ப வந்து இந்த கோவிடை தவிர நமக்கு வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டோம்னா அம்மைகள் அந்த மாதிரி வரும். கோவிடுமே நம்ம எண்டமிக் ஆயிடுச்சு, எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து எதனால வருது, யாருக்கு வருது, எப்படி வருது அப்படின்றத 3 விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சிட்டாலே, அதாவது மோட்ஸ் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவோம், எப்படி இந்த நோய் பரவுதுன்றதை தெரிஞ்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்மளே முன்னெச்சரிக்கை. சோ அதை வந்து ஒவ்வொரு தனி மனுஷனும் ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு நம்ம சமுதாயமும் ஃபாலோ பண்ணாலே நிறைய விஷயங்களை நம்மளால தடுக்க முடியும். கோவிட் மட்டும் அல்லாது நிறைய இப்ப டெங்கி, மலேரியா, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி தொந்தரவுகளை வந்து நம்ம நிறைய வந்து நோய்களை வந்து இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ் வந்து நம்மளால வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
இப்ப உள்ள வாழ்க்கை முறையினாலும் பருவநிலை மாற்றங்கள் போன்ற சூழ்நிலையினாலும் பல்வேறு நோய்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இப்படி பல நோய்கள் வந்தாலும் நாம அவற்றிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கான நிரந்தர நடைமுறை என்ன டாக்டர்?
கிளைமேட் சேஞ்ச்னால நீங்க சொல்ற மாதிரி நிறைய டிசீசஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், வந்துட்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற ஒரு கோவிட்-19உம், அதோட இப்ப மாறிட்டு இருக்கிற இதுவும் வந்து இந்த வைரஸ் டிசீஸும் வந்து ஒரு எமர்ஜிங் டிசீஸ் தான். அண்ட் இப்ப பார்த்தோம்னா அது மறுபடியும் வர்றது வந்து ரீ எமர்ஜிங் சொல்லுவோம், அதாவது மீண்டும் மறுபடியும் வர்றது. சோ இதே மாதிரி தான் நிறைய viruses, not only the COVID, வேற வைரஸஸ் வரும். இல்ல வந்து நம்ம டெங்கிலேயே வந்து பார்த்தோம்னா இன்னும் வீரியம், அதுலயுமே நிறைய வேரியன்ட் எல்லாம் இருக்கும். நமக்கு ஆல்ரெடி நான் இப்ப சொன்ன மாதிரி என்டமிக் டிசீசஸ், டைஃபாய்டு வரலாம், வயிற்றுப்போக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், அதுக்கான புதிய வைரஸ், புதிய பாக்டீரியா வரலாம். டியூபர்குலோசிஸ்ல நிறைய வந்து இப்ப பார்த்தோம்னா ரெசிஸ்டன்ட் டியூபர்குலோசிஸ் வருது. இந்த மாதிரி வந்து வந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது ஒண்ணு ரெண்டு கிடையாது, நிறைய பாக்டீரியா இருக்கு, நிறைய வைரஸ் இருக்கு. சோ அது வந்து பீரியாடிக்கலா வரும். சோ அதுக்கு எகெயின் நான் சொல்றது வந்து என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசு கொடுக்குதோ அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி மிஸ் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து நம்ம ஆளாகிடக்கூடாது. லைக் கரெக்டா நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷனும் நம்ம ஃபாலோ பண்ற வழிமுறையும் கரெக்டான்றதையும் வந்து நம்ம உறுதிப்படுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரிதான் ஒவ்வொரு தனி மனுஷனும் ஒவ்வொரு சமுதாயமும் வந்து மாற வேண்டி இருக்கும். நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும். அதே டைம்ல வந்து நம்மளோட நாள்பட்ட நோய்கள், இணை நோய்கள் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து கட்டுக்குள்ள வச்சுட்டோம்னா ஏதாவது புது இன்ஃபெக்ஷன் வந்தா கூட அதை நம்ம சமாளிக்கக்கூடிய திறமை வந்து நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று கோவிட் தொற்று குறித்த பல்வேறு விளக்கங்களையும் இந்த தற்போதைய தொற்று குறித்து அச்சப்பட தேவையில்லை, முன்னெச்சரிக்கையுடன் அரசின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும் போன்ற தகவல்களை நேயர்கள் பயன்பெறும் வகையில சொன்னீங்க. நன்றி டாக்டர்.
நன்றிங்க.